Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்ல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் அந்த படங்களுடைய வரிசையை வந்து தொடருவோம். நான் கடந்த வீடியோவில் நான்கு படங்கள் பற்றி பேசியிருந்தேன். நான்கு அவருடைய மிகப்பெரிய வெற்றி படங்கள், இண்டஸ்ட்ரி ஹிட் படங்கள். அதாவது அவரது ஆரம்ப காலத்திலிருந்து எண்பத்தி நாலு வரைக்குமான காலகட்டங்களில் வந்த மிகப்பெரிய வெற்றி படங்களை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இது இந்த படங்கள் இடையில இந்த படங்களுக்கு இடையில வந்தது இல்லை பல வெற்றி படங்கள், அதில் அதையெல்லாம் வந்து நம்ம இதுல சேர்க்கவே இல்லை. இப்போ நல்லவனுக்கு நல்லவன்லாம் ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் தான். தம்பிக்கு எந்த ஊர் எவ்வளோ பெரிய வெற்றி படம்னு எல்லாருக்குமே தெரியும். நான் மகாநல்ல நூறு நாள் படம், சிவப்பு சூரியன் நூறு நாள் படம், அடுத்த வருஷம் நூத்தி இருபது நாள் ஓடின படம், இப்படி இதெல்லாமே வந்து பெரிய வெற்றி படங்கள் தான். எந்த அதாவது விநியோகஸ்தர்கள், தேட்டர் உரிமையாளர்கள் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய வசூலை கொடுத்த படங்கள் தான். இந்த இந்த வெற்றிகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். இடையில வந்து ஒரு மிகப்பெரிய மெகா பிளாக் பஸ்டர் படம் வந்து தருவார். இது வந்து ரஜினியோட அந்த பாக்ஸ் ஆபீஸ் அந்த ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்ன இந்த படத்தெல்லாம் வந்து சேர்க்கலையா, இந்த படம்லாம் மெகா பிளாக் பஸ்டர் இல்லையா அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அந்த மாதிரியான வரிசை ரஜினியோடது. அதனால இதுல வந்து யுனானிமஸா இந்த படம் தான்டா சக்சஸ், இந்த படம் தான் இவ்வளோ பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்றேன். நீங்க ஒட்டு மொத்தமா நீங்க அவரோட படங்கள் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அது அவருடைய அது சரியா போகாத படங்கள் அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர கையை கடிச்ச படம், நஷ்டம் ஏற்படுத்தின படம் அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து எல்லா படமுமே வந்து கமர்ஷியலா அவர் படங்கள் எல்லாமே வெற்றியா அமைஞ்சிருச்சு. அதுதான் ரஜினி வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்த மிகப்பெரிய பங்களிப்புங்கிறது. இந்த வாரம் நம்ம பார்க்க போற அடுத்த இண்டஸ்ட்ரி ஹிட், அதாவது ஐந்தாவது இண்டஸ்ட்ரி ஹிட் படம் அப்படின்னு இதை நீங்க எடுத்துக்கலாம். அது வந்து ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் SP Muthuraman இயக்கத்தில் வெளியான Manithan திரைப்படம். Manithan திரைப்படம் எப்படிப்பட்ட வெற்றி அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பா அண்மை காலத்துல இந்த யூடியூப் காலம், அது வந்து யூடியூப் பெருக பெருக பலரும் வந்து படங்களை பற்றியே தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க, வாங்கி வெளியிட்டவங்க தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி சொன்ன பல பேர் வந்து Manithan எப்படிப்பட்ட வெற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, நீ கேட்டிருப்பீங்க. இந்த படம் ஆஹ் உருவாகி கொண்டிருந்த போது இந்த படத்துக்கு போட்டியா வேற படம் வரும் அப்படின்ற நிலையெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா ரிலீஸ் அப்போ நாயகன், கமல் நடிச்ச நாயகன் படமும் இது கூட சேர்ந்து வந்து ரிலீஸ் ஆகுது. ஆஹ் வழக்கமா வந்து ரஜினி கமல் படங்கள் போட்டிங்கிறது நம்ம தமிழ் சினிமாவில் சகஜமானதுதான். ஏன்னா அது அடிக்கடி நிகழ்வது. கிட்டத்தட்ட பதிமூணு முறை ஒரே தேதியில வந்து நேருக்கு நேராக மோதிருக்காங்க. இருபது முறைக்கு மேல வந்து சில நாட்கள் தள்ளி வந்து அந்த இருவர் படங்கள் வந்து மோதி இருக்கு. அப்ப பெரும்பாலும் வந்து அதுல ரஜினி படங்கள் தான் மிகப்பெரிய வெற்றியை அடையும். இது வந்து நம்ம ஓரவஞ்சனையா சொல்லலை, உண்மை வந்து அதுதான். நீங்க பெரிய திரையரங்கு உரிமையாளர்களையோ அல்லது விநியோகஸ்தர்களையோ கேட்டீங்கன்னா அது சொல்லுவாங்க. ஸோ இந்த முறை மீண்டும் ஒரு கமல் படத்தோட ரஜினி படம் மோதுது. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து ரஜினி சார் நாயகன் படத்தை வந்து ஒரு திரையரங்கில் போய் பிரிவு பார்த்துருக்காரு. அவர் காமிச்சிருக்காங்க சிறப்பு காட்சி. படம் பார்த்துட்டு வந்தவருக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கமே இல்லையா. ஏன்னா கமல் நடிப்பு வந்து அவர் அவ்வளோ பாதிச்சிருக்கு. இந்த படத்தினுடைய மேக்கிங்கு, குவாலிட்டி இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு பெரிய சவால் மாதிரி தெரிஞ்சிருக்கு. மிகச்சிறப்பாக வந்திருக்கு இந்த படம் அப்படின்ட்டு கமலை வந்து அப்பயே அந்த அர்த்தராத்திரிலே ஃபோன் பண்ணி அவர் பாராட்டியிருக்காரு, அந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குன்ட்டு. மனசுக்குள்ள இவருக்கு இன்னொரு ஒரு தயக்கம் என்னன்னா, இப்போ நம்ம படமும் ரிலீஸ் ஆகுது, நம்ம படம் இதுக்கு தாக்கு பிடிக்குமா, இதுக்கு இணையா இருக்குமா, கண்டென்ட் வந்து கரெக்டா இருக்கா, இது இது இந்த மேக்கிங் வந்து இதுக்கு சமமா வருமா, இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துருக்காரு. திரும்ப போய் Manithan படத்தை ஒரு வாட்டி பார்த்துருக்காரு ரிலீஸுக்கு முன்னாடி. Manithan படம் பார்த்து முடிச்ச உடனே ரஜினி சாருக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா Manithan படம் கதையும் சரி, உருவாக்கப்பட்ட விதமும் சரி, அதுல வந்த குறிப்பா அதுல இடம்பெற்ற வசனங்கள் அனைத்துமே அத்தனை ஆஹ் அனைத்து தரப்பினருக்குமான ஒரு கண்டென்ட்டா அந்த படம் இருந்தது. நாயகனை ஒரு சிலர் ரசிப்பாங்க, ஒரு சிலர் ரசிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு நிலை இருந்தாலும் Manithan அப்படி இல்லை, ஏ டு சார் அத்தனை பேர் கொண்டாடுவாங்க. அப்படி அப்படி அதை வந்து ரஜினி உணர்ந்துட்டார். உணர்ந்த உடனே வந்து அவர் SP Muthuraman இயக்குனர் கிட்ட சொல்லியிருக்கார், நம்ம படம் நிச்சயமா ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உறுதியோட வந்து வீட்டுக்கு வந்திருக்கார். அதாவது ரஜினிக்கே வந்து ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தின படம் நாயகன், அதுக்கு சொல்றேன். அப்படி இந்த இரண்டு படங்களும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. கூடவே இன்னும் பல படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுல முதலிடத்தை பிடித்த படம், மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் எதுன்னா Manithan தான். இந்த படம் நாயகனை விட வசூல்ல பல மடங்கு அதிக வெற்றி. திரையிட்ட அத்தனை இடங்களிலும் வந்து திருவிழா கோலம் தான் Manithan படத்துக்கு. அந்த இந்த Manithan படம் வந்து தமிழ் சினிமாவின் வர்த்தகத்தையே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். பல அரங்குகள்ல இந்த படம் ஐம்பது நாள், நூறு நாள் வெள்ளி விழா இப்படி வந்து கொண்டாடுச்சு. அன்றைய காலகட்டத்தில் இந்த படம் வசூலித்த தொகை வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். என்னன்னா பத்து கோடிக்கு மேல, பன்னிரெண்டு பதிமூணு கோடி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அது சரியான விவரங்கள் இல்லை. ஆனா இது இது வசூலித்த தொகை வந்து அன்றைய காலகட்டத்தில் வேறு எந்த படமும் செய்யாத மிகப்பெரிய சாதனை, வசூல் சாதனை அப்படின்னு அன்னைக்கு நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. ஈவன் வந்து இந்த படத்தினுடைய வசூலை, அதாவது ஒவ்வொரு திரையரங்கமும் இந்த படம் என்ன வசூல் பண்ணுச்சு, எத்தனை நாள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடுச்சு, இந்த விவரங்களை வந்து பேப்பர்ல விளம்பரமா வெளியிட்டு அந்த தொகையை கூட வந்து போட்டிருப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது Manithan திரைப்படம். Manithan திரைப்படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கதை உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான படம்.
பாருங்க, ரஜினி வந்து ஒரு தீவிரமான பக்தர், நிறைய தெய்வ நம்பிக்கை கொண்டவர். ஈவன் நீங்க மூட நம்பிக்கைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அந்த மாதிரியான பழக்க அந்த அந்த பழக்க வழக்கங்கள்ல கூட அவர் நம்பிக்கை கொண்டவர் தான். ஆனா அந்த படத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு கோபக்கார இளைஞன் அந்த வேடத்தில் நடிச்சாரு. மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பேசினாரு. குறிப்பா பாரதிதாசன் அவர்களுடைய கவிதை வரிகளை வந்து அந்த அந்த படத்துல வந்து சொல்லியிருப்பாரு. இந்த படத்துக்கு கதை வசனம் எழுதுனது விசு சார். அவருக்கு வந்து ரஜினின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரஜினியை வந்து மிகவும் மதிப்பாரு, எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து பேசுனது இல்லை விசு சார். அதே போல ரஜினியோட அவரு கிட்டத்தட்ட பதினோரு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. இந்த படத்திலும் அவருக்கு ஒரு வேடம் உண்டு. மிகச்சிறந்த ஒரு கதை வசனத்தை இந்த படத்துல அவர் கொடுத்திருப்பாரு. அது என்னமோ தெரியல, விசு சார் வந்து அவர் இயக்குற படத்துல இந்த மாதிரியான காட்சிகளையோ அல்லது வசனங்களையோ வைக்க மாட்டார். ஒரு படம் தவிர, அதாவது நாணயம் இல்லா நாணயம் அப்படின்னு ஒரு படம், அது தவிர மீதி எல்லா படத்துலயும் அவரு ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டா போயிடுவார். ஆனா இந்த படத்துல ரொம்ப புரட்சிகரமான ஒரு கதை வசனத்தை வந்து வச்சிருந்தாரு. அது மிகச்சிறப்பா மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு. அதிலும் ஆஹ் அப்போ வந்து ஹாலிவுட்ல அர்னால்டு படங்கள் வந்து ரொம்ப பெரிய பேசு பொருளா இருந்தது. அந்த படத்து அவர் படங்கள்ல அவர் போட்டுட்டு வர்ற காஸ்டியூம்ஸு, அவர் ஓட்டுற பைக்கு, அது எல்லாமே வந்து பெரிய ட்ரெண்டா இருந்தது அந்த காலகட்டத்தில். இந்த படத்துல ஹாலிவுட்ல அந்த ஹாலிவுட் நடிகர்கள் எந்த மாதிரியான காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ அது போன்ற ஒரு உடையை வந்து கிளைமாக்ஸ்ல அந்த ஃபைட் சீன்ல வந்து ரஜினி கொடுத்துருப்பாங்க. அந்த லெதர் ஜெர்க்கின்னு, அதுல அந்த குண்டுகள் தொங்கும், அதே போல வந்து அந்த பைக்ல அவர் பார்க்குற அந்த காட்சிகள் எல்லாம் வந்து அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருந்தது. இளைஞர்கள் மத்தியில அந்த அளவு கொண்டாடப்பட்டுச்சு அந்த படம். இது தமிழ் திரையுலகின் மிகப்பெரிய வெற்றி படம். அதுவரை வந்த அத்தனை படங்களின் வசூலையும் இந்த Manithan வந்து முறியடிச்சுது. அதனால இந்த படம், இந்த படத்துக்குல இருந்து ரஜினியோட சம்பளமே கூட வந்து இரண்டு மடங்கு ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவிஎம் நிறுவனமே வந்து தனது அடுத்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை தர முன் வந்தாங்க அப்படின்னு அப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் டாக் இருந்தது. மனிதனுக்கு அடுத்து ரஜினியின் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது வந்து Guru Sishyan. மனிதனுக்கு பிறகுன்னா Manithan படம் ரிலீஸ் ஆகி நாலஞ்சு படத்துக்கு பிறகுலாம் இல்லை, Manithan படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதற்கு அடுத்த ஆண்டே இந்த Guru Sishyan ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டா அமையுது. என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற இப்போ அந்த ட்ரேடு கணிப்பாளர்கள் அவங்க சொல்றதெல்லாம் தவிர இதை நம் நம்ம அந்த காலகட்டத்தில் நம்ம இருந்தோம், அந்த படம் பார்த்தோம், இந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு இருக்கின்ற அந்த உரிமையில இதை சொல்ற மற்ற எல்லா படங்களையும் விட ரஜினியினுடைய Guru Sishyan வந்து மிகப்பெரிய வெற்றி படம். ஈவன் Manithan ஐ விட Manithan ஐ விட இரண்டு மடங்கு வெற்றி படம் Guru Sishyan அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து என்னிடம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் திரு Panju Arunachalam அவர்கள் அவரே வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு. ரஜினி வந்து எனக்கு எவ்வளோ படம் பண்ணிட்டாரு, எல்லாமே வெற்றி படங்கள் தான். ஆனால் Guru Sishyan மாதிரி ஒரு வெற்றி படம் வந்து எனக்கு வந்து அதுக்கப்புறமா அமையலை. அது அந்த அளவு பெரிய வெற்றி படம். ஏன்னா அந்த படம் எடுக்க எடுத்துக்கொண்ட காலகட்டம் எப்படின்னா ஒரு மாசம் கூட கிடையாது. அப்போ ரஜினி வந்து பயங்கர பிஸியா தமிழ் ஹிந்தி அப்படி மாறி மாறி பறந்துகிட்டு இருக்காரு. குறிப்பா ஹிந்தியில அந்த காலகட்டத்தில் அவர் நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ தமிழ்ல இந்த அவருக்கு பஞ்சுக்கு வந்து கால் ஷீட் கொடுத்துறாரு பஞ்சு அருணாச்சலத்துக்கு. அந்த கால் ஷீட் வந்து தொடர்ச்சியா இல்லை, சில நாட்கள் சில நாட்கள் அவருக்கு டைம் கிடைக்கும் போது அந்த படத்துல போய் நடிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கிட்டாரு. நீங்க நம்புறீங்களான்னு தெரியல, வெறும் இருபத்தி மூன்று நாட்களில் இந்த படப்பிடிப்பு தொடர்பான அத்தனை வேலைகளையும் முடிஞ்சிருச்சு. வெறும் இருபத்தி மூணு நாள். இந்த படத்துல வந்து ரஜினி ஒரு உதவி இயக்குனராகவே வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு SP Muthuraman பல முறை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த கிரேன் நகர்த்துறது உள்பட பல வேலைகளை இழுத்து போட்டு அவரே வந்து செய்வாராம். நான் செய்யறேன் சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா படப்பிடிப்பு சீக்கிரம் முடியணும், அதே போல அந்த நேரத்தை வீணடிக்க கூடாது. அப்படி எல்லா வகையிலையும் வந்து இன்வால்வ் ஆகி ரஜினி பண்ண ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் இந்த Guru Sishyan. இதுல வந்து ரஜினியோட பிரபு வந்து நடிச்சிருப்பாரு. அதே போல பாண்டியன் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருப்பாரு. பழைய நடிகர்கள்ல ரவிச்சந்திரன் முக்கியமான ரோல் பண்ணிப்பாரு, செந்தாமரை இருப்பாரு, சோ இருப்பாரு. நிறைய பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல இருந்தது. இதுலதான் வந்து கௌதமி அறிமுகமானாங்க. அதே போல படத்துக்கு இசை வந்து Ilaiyaraaja. படத்தை இருபத்தி மூணு நாள்ல முடிச்சாங்க இல்லையா, இந்த படத்துக்கு இசையமைக்க அவர் எடுத்துக்கிட்ட நேரம் பாருங்க, நாள் பாருங்க, வெறும் மூணே மூணு நாள். மூணு நாள்ல எல்லா பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட் சாங்ஸ். அதே போல படத்துக்கு பிரமாதமா மியூசிக் போட்டிருப்பாரு. ஷோ வர்ற காட்சிகள்லாம் வந்து தனி மியூசிக் போட்டிருப்பார் ராஜா சார். பாடல்கள் வந்து அன்னைக்கு வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ், பட்டி தொட்டியெல்லாம் வந்து Guru Sishyan பாட்டு ஒலிக்காத ஊரே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஹிட்டு இந்த படம். கிட்டத்தட்ட நூத்தி அறுபது நூத்தி எழுபது நாளைக்கு மேல ஓடுச்சு. சில்வர் ஜூப்ளி கொண்டாடின படம் தான் இதுவும். பல ஊர்கள் வந்து நூறு நாள் ஐம்பது நாள்னா ரொம்ப சர்வசாதாரணமா போச்சு. நாற்பதாவது நாள் கூட வந்து இந்த படத்துக்கு ஹவுஸ்ஃபுல்லா இருந்தது திரையரங்குகள். அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய சாதனை. குறுகிய காலத்துல குறுகிய செலவுல எடுக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம். ஒவ்வொரு ப்ரொடியூஸ் ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தேட்டருக்காரங்களுக்கும் more than two hundred percent profit அப்படின்னா அது வந்து இந்த Guru Sishyan தான். அதனால ரஜினி சாரோட பிளாக் பஸ்டர் ஹிட்ஸு, குறிப்பா இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ்ல மிகப்பெரிய வெற்றி படம்னா இந்த குரு சிஷ்யனை சொல்லலாம். ரஜினி சாரோட இன்னொரு மிகப்பெரிய வெற்றி படம், குறிப்பா அன்றைக்கு அத்தனை படங்களுடைய சாதனைகளை முறியடிச்ச படம் அப்படிங்கிற பெருமை வந்து Rajadhi Raja படத்துக்கு உண்டு. குறிப்பா அந்த படம் வட இந்தியாவில் எழுபதுகளின் இறுதியில எழுபத்தைந்தில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை படைத்த Sholay படத்தோட முதல் நாள் ரெக்கார்டை வந்து முறியடிச்ச படம்ங்கிற பெருமை Rajadhi ராஜாவுக்கு உண்டு. அன்றைய காலகட்டத்தில் ராஜாதி ராஜாவின் ஓப்பனிங் டே முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடி. ஒரு கோடி. அந்த ஒரு கோடிங்கிறது எவ்வளவு பெரிய கனவு தெரியுமா அன்னைக்கு? ஆனா இந்த படம் முதல் நாளில் அதை வசூல் பண்ணுச்சு. அன்னைக்கு அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. காரணம் இசைஞானி Ilaiyaraaja வோட அற்புதமான இசை. கிட்டத்தட்ட பத்து பதினோரு பாட்டு அந்த படத்துல. பாட்டுன்னு அப்படி பா இன்னிசை மழை தான் படம் முழுக்க. கா அதாவது காதல், ஆக்ஷனு, அதே போல ரொமான்ஸு ப்ளஸ் காமெடி, இது எல்லாமே ஒரு படத்துல பக்காவா இருக்குன்னு சொன்னா அது வந்து Rajadhi Raja தான். இத்தனைக்கும் அந்த கதை புதுசு இல்லை, ஏற்கனவே பார்த்த படம் நம்ம. அதுவும் இதே ரஜினி சார் நடித்த படம், இதே Rajinikanth இரட்டை வேடத்தில் நடிச்சு அதே மாதிரி காட்சி அமைப்புகள் கொண்ட ஒரு கதை தான் அது. ஆனா இந்த கதையை முழுசா ரஜினிக்கு சொல்லாமலே வந்து ஏமாத்தி தான் வந்து அவர் அதுல நடிக்க வச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் ஆர் சுந்தரராஜனுக்கும் ரஜினிக்கும் வந்து அது ஒரு ஏழாம் பொருத்தமாவே இருந்திருக்கு. ஆனா Ilaiyaraaja அப்படிங்கிற ஒரு மனிதருக்காக ரஜினி வந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கதையை கூட கேட்காம நடிச்சு கொடுத்த படம் தான் Rajadhi Raja. அதனால இந்த படத்தினுடைய கதை பெருசா ஒண்ணும் கிடையாது, ஏற்கனவே போக்கிரி ராஜாவில் நம்ம பார்த்தது தான் இந்த Rajadhi Raja. ஆனா இந்த படத்தை புதுசா காமிச்சது எதுன்னா அந்த ஒளிப்பதிவு காட்சிகள். ரஜினியை வந்து அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் ரஜினி நடித்த படங்கள்லயே அவ்வளோ ஒரு அழகான ஒரு அந்த முதல் அவரை ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல காட்டுவாங்கல்ல, அப்படி அழகா காமிச்சது எதுன்னா இந்த படம் தான். இதுல ஒரு கூடுதல் தகவல்னா அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவா ஒளிப்பதிவாளர் ராஜராஜன் அவரை வந்து ரஜினியினுடைய மனைவி லதாமா வந்து அவங்க அவரை சில இந்த படம் ரிலீஸுக்கு பிறகு அவரை வரவழைத்து அவருக்கு ஒரு தங்கச்சங்கிலி பரிசா போட்டாங்களாம். எதுக்காக அப்படின்னா, என்னுடைய கணவரை வந்து இவ்வளவு அழகா இது வரைக்கும் எந்த படத்துல யாரும் காட்டினதில்லை, குறிப்பா இந்த மலையாள கரையோரம் இந்த பாட்டை பார்க்கும்போது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பரிசளிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரஜினியை வந்து மிக அழகா காமிச்சிருப்பாங்க. அவருடைய அனைத்து விதமான திறமைகளையும் அதில் பயன்படுத்த வச்சிருப்பாங்க. காமெடி வந்து பிரமாதமா ஒர்க் அவுட் ஆகிருக்கும் அதில். அதே போல பாடல்கள் எல்லாம் வந்து ரஜினியே பாடுற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட அதில் பண்ணியிருப்பாரு. இந்த படம் முதல் நாளில் இந்த கலெக்ஷன் பண்ணுச்சு இல்லையா, இந்த படத்தோட அறுபதாவது நாள்ல வந்து ஒரு விளம்பரம் வெளியிட்டு இருந்தார் Ilaiyaraaja. இந்த படம் கலை உலகின் Rajadhi Raja Rajinikanth என்பதை அழுத்தமாக நிரூபித்து விட்டது. இதுவரை இந்தியாவில் வெளியே வெளிவந்த அத்தனை படங்களின் வசூலையும் முறியடித்தது Rajadhi Raja அப்படின்னு ஒரு விளம்பரமே வந்து வெளியிட்டு இருக்காங்க. அத்தனை படங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற அனைத்து மொழிகளிலும் சேர்த்தே வந்து அதை சொல்றாங்க. ஏன்னா Sholay ரெக்கார்டை முறியடிச்சிருச்சு. Sholay ரெக்கார்டை முறியடிச்ச கூட அது வரைக்கும் வேற எதுவுமே இல்லை, Rajadhi Raja தான். அதன் பிறகு அந்த மொத்த கலெக்ஷன் வரும்போது இந்த படம் மிகப்பெரிய ஒரு வசூலை தொட்டதா வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து இருபது கோடி வரைக்கும் அந்த படத்தினுடைய வசூல் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. அதே போல வெளியிட்ட பல சென்டர்கள்ல வந்து இந்த படம் ஸ்டெடியா வந்து நூறு நாள் ஓடிச்சு. அதாவது இந்த ஷிஃப்டிங்ல மாத்துறது அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ரஜினி சாருக்கு வந்து இந்த ஷிஃப்டிங்ல மாத்தி ஹண்ட்ரட் டேஸ் கொண்டாடினா அவருக்கு வந்து பிடிக்காது ஆக்சுவலா. இதை வந்து அவர் வேலைக்காரன் படத்தோட வெற்றி விழா நடந்தது, அந்த வெற்றி விழாவில் வந்து அவர் பேசுறாரு. அந்த படம் வந்து வேலைக்காரன் வந்து ஈகா, அதாவது ஆனந்த், இதெல்லாம் பெரிய ஸ்கிரீன்ஸ். ஆனந்த், ஈகாலாம் மிகப்பெரிய அரங்குகள், நிறைய ஆயிரம் பேர்கிட்ட உட்காரலாம் அந்த ஒவ்வொரு அரங்குலையுமே. நீங்கள் இன்றைக்கி ஈகா இருக்கு, போய் பாருங்க. அந்த மாதிரி பெரிய திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகிட்டு எழுபத்தைந்தாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா ஆனந்த்லேருந்து லிட்டில் ஆனந்துக்கு மாற்றிட்டாங்க. அதே போல் ஈகாவிலேருந்து அணுகிகாவுக்கு மாற்றிட்டாங்க. இன்னைக்கு அணுகிகாவே பெரிய தேட்டர் தான், இருந்தாலும் வந்து அது ஒரு கௌரவ குறைச்சல் அப்படிதான் வந்து ரஜினி சார் எடுத்துக்கிட்டார். அந்த நூறாவது நாள் நூத்தி முப்பத்தெட்டு நாள் அந்த படம் ஓடிச்சு. நூறாவது நாள் விழாவில் ரஜினி பேசுறாரு, எனக்கு வந்து இந்த நூறாவது நாள் விழா கொண்டாடுறது வந்து முழு திருப்தியா இல்லை. ஏன்னா ஆனந்த்ல வந்து என் படம் நேரடியா நூறு நாள் அது ஓடலை, ஷிஃப்டிங்ல தான் வந்து ஆனந்த் காம்ப்ளெக்ஸ்ல தான் அது ஓடுச்சு. எழுபத்தஞ்சாவது நாள் படத்தை லிட்டில் ஆனந்துக்கு மாத்திட்டாங்க, அது எனக்கு ஒரு குறை தான். அதே போலதான் அணுகா மாத்திட்டாங்க ஈகாவில இருந்து அப்படின்னு அதை குறிப்பிட்டு பேசினார். அவர் எந்த அளவுக்கு அதை கவனிச்சு பாக்குறாரு. ஒரு படம் சக்சஸ் ஆயிடுச்சு, பெரிய வசூல் அப்படின்னா மட்டும் வந்து அவர் திருப்தி ஆகிறது இல்லை. என் படம் பெரிய ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகுதுன்னா பெரிய ஸ்கிரீன்லேயே நூறு நாள் ஓடணும், அப்பதான் வந்து திருப்தி. அந்த மாதிரி ஒரு மனம் அன்னைக்கு அவருக்கு. அதுக்காக தான் இதை நான் சொல்றேன். இந்த படம் வந்து Rajadhi Raja திரையிட்ட அத்தனை திரையரங்குகளிலும் பெரிய பெரிய அரங்குகளிலும் நின்று வந்து ஓடுச்சு, நூறு நாள் ஓடுச்சு. அதன் பிறகுதான் வந்து இந்த வெள்ளி விழா காணும் போதுதான் சில திரையரங்குகள்ல அது ஷிஃப்டிங்ல பண்ணாங்க. இந்த படமும் நூத்தி எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல உடனே ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். வசூலில் வந்து அன்றைய தேதிக்கு வேற எந்த படமும் அது கூட கம்பேர் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு, ஈவன் ரஜினி சார் படத்தையே கூட வேற எதையும் கம்பேர் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை Rajadhi Raja பதிவு செஞ்சது. இந்த இண்டஸ்ட்ரீஸ் பத்திய இந்த வீடியோக்களை வந்து இரண்டு பகுதியா முடிச்சிடணும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அந்த பட்டியலை நம்ம தொடர்ந்து, அதாவது அந்த படங்கள் என்னென்ன வசூல் பண்ணியிருக்கு, எப்படி அந்த காலகட்டத்தில் ஓடுச்சு, இது எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து அது இரண்டு வீடியோக்குள்ள அடங்குற மாதிரி இல்லை, இன்னும் பல வீடியோக்கள் அதுக்கு தேவைப்படுது. அதனால இதை ஒரு இன்னும் ஒரு மூன்று அல்லது நான்கு பகுதிகளை வந்து சொல்லலாம் அப்படின்னு இருக்க. இப்போதைக்கு ராஜாதி ராஜாவோட இந்த பகுதியை நிறைவு செய்கிற அடுத்த பகுதி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.